ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். TNPSC new சிலபஸில் இருக்கிற ஒவ்வொரு டாப்பிக்கையும் நம்ம செப்பரேட்டாக பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் யூனிட் 5 அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற மக்களின் நலன் சார்ந்த திட்டங்கள். யூனிட் 5 பகுதியில் கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, மக்களுடைய நலன் சார்ந்து அரசாங்கம் என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு கேட்பாங்க. ஸோ அதில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழக அரசுடைய முக்கியமான திட்டங்கள். நிறைய திட்டம் இருக்குது, ஆனால் நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறது 9 திட்டங்களை மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த திட்டங்களை பற்றி படிக்கும்போது நீங்கள் நாலே நாலு பாயிண்ட்டை மட்டும் கவனிச்சா போதும். முதல் விஷயம், அந்த ஸ்கீம் எப்போ தொடங்கப்பட்டது, இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இரண்டாவது விஷயம், அந்த ஸ்கீம் எந்த இடத்துல தொடங்கப்பட்டது. மூன்றாவது விஷயம், அந்த ஸ்கீமை எதுக்காக தொடங்கினாங்க. நாலாவது விஷயம், அந்த ஸ்கீமில் ஏதாவது ரீசெண்டாக அப்டேட் இருக்கா. இந்த 4 விஷயங்களை மட்டும் நீங்கள் தெரிஞ்சிட்டா போதும். அதை தவிர்த்து தேவையில்லாமல் கண்ட கண்ட பாயிண்ட்ஸை படிச்சிங்கன்னா எக்ஸாமுக்குள்ளே எல்லாத்தையும் கவர் பண்ண முடியாது. ஏன்னா இது வரும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது, வராதுன்னு சொல்ல முடியாது. ஸோ முக்கியமாக அவங்க கேட்குறது எந்த டேட்டில் தொடங்கினாங்க, எந்த இடத்துல தொடங்கினாங்க, எதுக்காக தொடங்கினாங்க, இதை தான் தொடர்ந்து தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை மட்டும் நம்ம கவனிச்சா போதும். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், வித் ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, ஓகே. என்னென்ன ஸ்கீம்னு பாருங்கள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், இதை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த ஸ்கீம், காலை உணவு திட்டம், விடியல் பயண திட்டம், மக்களை தேடி மருத்துவ திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம், நான் முதல்வன் திட்டம், வேர்களை தேடி திட்டம். இப்படி 9 முக்கியமான ஸ்கீமை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய இருக்குது, அதை அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் பார்க்கலாம். சரி, இன்றைய முதல் ஸ்கீம் பார்க்கலாமா? முதல் ஸ்கீம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த ஸ்கீமை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதாவது மாதந்தோறும் குடும்ப தலைவிகளுக்கு காசு 1000 ரூபா கொடுப்பாங்க. எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, பெண்கள் அவங்க வந்து வாழ்வாதாரத்தில் மேம்படணும், அவங்க சுய மரியாதையோடு வாழணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 2023 தொடங்கப்பட்டது. சரி, எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா அறிஞர் அண்ணாவுடைய பிறந்த தினத்தை தொடங்கினாங்க. 15 செப்டம்பர், இதுதான் அண்ணாவுடைய பிறந்த தினம். அவர் பிறந்த தினத்தை தொடங்கினாங்க. குறிப்பாக சொல்லணுன்னா அவர் படித்ததெல்லாம் காஞ்சிபுரத்தில். ஸோ காஞ்சிபுரத்தில் தான் இந்த ஸ்கீம் தொடங்கப்பட்டுள்ளது. ஸோ இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது மகளிர்னா யாருங்க? நம்முடைய தங்கச்சி, நம்முடைய அக்கா, அவங்கள தான் நம்ம மகளிர்னு சொல்லுவோம். ஸோ மகளிர்கள் யார்கிட்ட உரிமையாக இருப்பாங்கன்னா அண்ணா கிட்ட தான் உரிமையாக இருப்பாங்க. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அண்ணா உரிமையாக தன்னுடைய சகோதரிகளுக்கும் அக்கா தங்கச்சி அவங்களுக்கு தொகையை வழங்குவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது நம்ம ஊருக்கு போனோம்னா நம்ம சிஸ்டர்ஸுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், சும்மா பார்த்துட்டு வர மாட்டோம். ஏதோ ஒன்று காசோ ஏதோ ஒரு பொருளோ கிஃப்ட் பண்ணிட்டு தான் வருவோம். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அண்ணாவிடம் சகோதரிகள் உரிமையாக பழகுவார்கள் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து இரண்டாவது ஸ்கீம் பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டம். இதை எதுக்காக தொடங்கினாங்கன்னா 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை இருக்கிற அரசு பள்ளி மாணவர்கள் அவங்க காலையில் நேரமாக சாப்பிடாம வந்துடுறாங்க. ஸோ அவங்களுடைய பசியை போக்கணும். அதே மாதிரி அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களும் பல வேலைக்கு போவாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுது. அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொண்டு வந்திருப்பாங்க. மதுரையில் சிம்மக்கல் அப்படிங்கிற பகுதி இருக்குது. அங்கே வந்து ஆதி மூலம் தொடக்கப்பள்ளின்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் தான் தொடங்கியிருக்காங்க. இதை எப்போ தொடங்கினாங்கன்னா 2022 தொடங்கினாங்க. முன்னாடியே தொடங்கிட்டாங்க. செப்டம்பர் 15 அறிஞர் அண்ணாவுடைய பிறந்தது தொடங்கியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அறிஞர் அண்ணா, அண்ணா காலையில் உணவு போடு, அண்ணா காலையில் உணவு போடு அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இதை ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன், யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதாவது இந்த ரெண்டு ஸ்கீமும் அறிஞர் அண்ணாவுடைய பிறந்த தினத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. அடுத்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா விடியல் பயண திட்டம். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சாதாரண நகர பேருந்துகளில் பெண்களுக்கு டிக்கெட்டு கிடையாது, அவங்க ஃப்ரீயாக போயிட்டு வரலாம். இதை எதுக்காக தொடங்கினாங்கன்னா, பெண்கள் நிறைய பேர் வந்து வேலைக்காக வெளியூருக்கு போகிறாங்க. ஸோ அவங்க வாங்குகிற சம்பளத்தில் இந்த பஸ் டிக்கெட் எடுத்து நிறைய காசு செலவு பண்ணிடுறாங்க. அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவங்களுடைய பொருளாதாரம் மேம்படணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஸ்கீம் கொண்டு வரப்பட்டிருக்கு. எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 8 மே 2021 தொடங்கினாங்க. இதை நான் நம்பரில் எழுதுகிறேன் பார்த்துக்கோங்க. 8வது நாள் மே மாதம் 21 தொடங்கினாங்க, சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு ஸ்கீமோடு சேர்த்து ரிலேட் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்த ஸ்கீமை பாருங்கள், மக்களை தேடி மருத்துவ திட்டம். இதை எங்கே தொடங்கினாங்க அப்படின்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சாமனப்பள்ளி கிராமம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது, அங்கே தொடங்கினாங்க. எதுக்காக அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு கிராமமாக போய் அங்கே இருக்கிற மக்களுக்கு இருக்கிற தொற்றா நோய்கள். தொற்றா நோய்னா என்னங்க? ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தர்கிட்ட பரவாது, அதான் தொற்றா நோய். இப்போ சொல்லணும் அப்படின்னா சர்க்கரை வியாதி இருக்குது. இந்த சர்க்கரை வியாதி, அதே மாதிரி உயர் ரத்த அழுத்தம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னொருத்தருக்கு பரவாது. ஸோ அப்படி பரவாத நோய்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் தொடங்கப்பட்டுள்ளது. இதையும் 2021 தான் தொடங்கினாங்க. இந்த டேட்டை பாருங்களேன், அதாவது 5வது நாள் 8வது மாதம் 21ஆம் தேதி தொடங்கினாங்க. சரி, ஓகே. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது பெண்கள் பஸ்ஸில் பயணம் பண்ணி 8ஆம் தேதி 5வது மாதத்தில் போய் எங்கள் ஊரில் இந்த மாதிரி நிறைய பேருக்கு உடம்பு முடியாமல் இருக்குது, நீங்கள் வந்து பாருங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க, 8வது மாதம் 5ஆம் தேதி 8வது மாதம் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோ டிலே எல்லாம் ஆகாது, உடனே போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிடுவாங்க. நான் ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே பாருங்களேன், அதாவது 5வது மாதம் முன்னாடி வருதா 8வது மாதம் முன்னாடி வருதான்னு கேட்டால் 5வது மாதம் தான் முன்னாடி வரும். ஸோ மனு கொடுக்கறது 5வது மாதம், ட்ரீட்மெண்ட்டுக்கு 8வது மாதம். இப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஷார்ட்கட்டுக்காக நான் சொல்கிறேன். பட் நீங்கள் ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் இம்மிடியட்டாக ஆக்சிஜன் எடுப்பாங்க, சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்தது புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டத்தை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியிலேயோ அல்லது அரசு உதவி பெறும் பள்ளியிலேயோ படிச்சிருந்தா அந்த பெண்கள் உயர்கல்வி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மாதம் தோறும் 1000 ரூபாய் காசு கொடுப்பாங்க. எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, பெண்கள் வந்து ஹையர் படிப்பெல்லாம் படிக்கிறது கிடையாது, 12த்தோட மோஸ்ட்லி நின்றுவாங்க. அதை தடுக்கணும், அவங்கள நல்லா படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முயற்சி எடுத்திருக்காங்க. இதை எப்போ தொடங்கினாங்கன்னா செப்டம்பர் 5, 2022 தொடங்கினாங்க. இந்த டேட்டை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்திருக்கணும், வந்ததாலேன்னு தெரில. செப்டம்பர் 5ங்கிறது ஆசிரியர் தினம், டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவருடைய பிறந்த தினம். இந்த தினத்தில் தான் அந்த ஸ்கீம் தொடங்கப்பட்டுள்ளது. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆசிரியர்கள் தான் புதுமையான பெண்களை உருவாக்குறாங்க. பெண்கள் புதுமையை கற்றுக்க யார் காரணம்? ஆசிரியர் தான் காரணம். இப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த ஸ்கீம் வந்து தமிழ் புதல்வன் திட்டம். இதை ஏன் தொடங்குனாங்கன்னா, உயர்கல்வியில் ஆண்களுக்கும் சேர்க்கையை அதிகப்படுத்தணும், அவங்களுக்கும் 1000 ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொண்டு வந்தாங்க. இதை போன வருஷம் ஆகஸ்ட்டு 9ஆம் தேதி கொண்டு வந்தாங்க. கோயம்புத்தூரில் தொடங்கப்பட்டது. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ பாருங்களேன், 2022லேயே புதுமை பெண் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழ் புதல்வன் திட்டம் 2024 தான் தொடங்கியிருக்காங்க. இதை நம்ம எப்படி ரிலேட் பண்ணிக்கலாம்னா, அதாவது புதுமை பெண் திட்டம் தொடங்கப்பட்டு பெண்கள் வந்து படிப்பில் முன்னணியில் போயிட்டாங்க. ஆண்கள் பார்த்திங்கன்னா 9, 8 இப்படி குறைஞ்சிக்கிட்டே வந்தாங்க. இன்னும் குறையில, நான் ஒரு பேச்சு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், 9ஆம் தேதி 8ஆம் தேதியா. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இப்படி குறையும் போது அதை தடுப்பதற்காக தமிழ் புதல்வன் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? ஷார்ட்கட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நீங்கள் எக்ஸாமில் போய் உட்காரும்போது உங்களுக்கு மறக்காமல் இருக்கும், அதுக்காகத்தான். மறந்தால் கூட எடுத்து கொண்டு வரும், அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். அடுத்த திட்டம் பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டம். இதை எதுக்காக தொடங்கினாங்க அப்படின்னா, அதாவது மாணவர்களுடைய திறனை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. ஒவ்வொரு வருஷமும் 10 லட்சம் இளைஞர்களுடைய திறனை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் தொடங்கப்பட்டுள்ளது. எப்போ தொடங்கினாங்கன்னா 1 மார்ச் 2022 தொடங்கினாங்க. அதாவது 1/3/22 அப்போ தொடங்கினாங்க. சென்னையில் கலைவாணர் அரங்கம் அங்கே தொடங்கியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஷார்ட்கட் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அடுத்து பாருங்கள், வேர்களை தேடி திட்டம். இது வந்து சிங்கப்பூரில் தொடங்கப்பட்டிருக்கும். 24 மே 2023 தொடங்கியிருப்பாங்க. இதை ஏன் தொடங்கினாங்க அப்படின்னா, அதாவது வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்கள் வந்து முற்காலத்திலே போயிருப்பாங்க. அவங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தொடர்பு இருக்காது. ஆனால் அவங்க தமிழர்கள் தான். அங்கே போனவங்க அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. அவங்களுடைய குழந்தைகளாக இருக்கும் இல்லையா, அந்த குழந்தைகளை, அதாவது ஒரு 100 குழந்தைகள் அந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுடைய பெருமையை பற்றி, உங்களுடைய மரபு இப்படிப்பட்ட மரபு, நீங்கள் இங்கிருந்து அங்கே போயிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய சிந்தனைகளை டெவலப் பண்ணுறதுக்காக தொடங்கப்பட்டதான் வேர்களை தேடி திட்டம். அடுத்தது இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம். இதை ஏன் தொடங்கினாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னா அந்த ஆக்சிடெண்ட்டில் அடிபடுறவருக்கு இம்மிடியேட்டாக ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும்.
சில ட்ரீட்மெண்ட்டுகளை அரசாங்கம் இலவசம் பண்ண முடியும். சில ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுன்னா காசு கட்டணும். அந்த காசை வந்து உடனே வந்து திரட்டி கட்ட முடியுமான்னு கேட்டால் கட்ட முடியாது, எல்லாராலையும் கட்ட முடியாது. ஸோ அதுக்காக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு விபத்து நடக்குதுன்னா இம்மீடியட்டாக அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவருக்கு இம்மீடியட்டாக 1 லட்ச ரூபா கவர்மெண்ட்டே கொடுத்துருவாங்க. 1 லட்ச ரூபாய்க்குள்ளே ட்ரீட்மெண்ட் ஆகும்போது கவர்மெண்ட்டே எல்லாத்தையும் பார்த்துரும். அதுக்கு மேலே ஆகுதுன்னா அவங்க கட்டுற மாதிரி இருக்கும். பட் 48 மணி நேரத்துக்குள்ளே அவருக்கு காசு கட்டி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டோம்னா அவரை காப்பாற்றிடலாம். டைம் டிலே ஆக டிலே ஆக அவரை காப்பாற்றுறது கஷ்டம். ஸோ அதுக்காகத்தான் அரசு தொடங்கியிருக்காங்க உடனடியாக சிகிச்சை மூலமாக ஒருத்தருடைய உயிரை காப்பாற்றும் திட்டம். இதை எப்போ தொடங்கினாங்கன்னா 18 டிசம்பர் 2021 தொடங்கினாங்க. செங்கல்பட்டு மாவட்டத்தில் தொடங்கினாங்க. இந்த டேட்டெல்லாம் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்கீம்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஷார்ட்கட் பிடிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த லொக்கேஷனையும் அந்த டேட்டையும் மெமரி பண்ணிடுங்க. அந்த ஸ்கீம் எதோட தொடர்புடையது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஸ்கீம் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த டேட் அண்டு இடம் இந்த ரெண்டு தான் முக்கியம். எழுதி வச்சுட்டு டெய்லியுமே படிச்சுட்டு வாங்க. 10 நாள் படிச்சிங்கன்னா போதும். 10 நாள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே மைண்டில் பதிஞ்சிரும். எக்ஸாமில் கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு கொஷின் வர வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக வரும், சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? வீடியோ பிடிச்சிருந்ததா? வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதே மாதிரியான ஒரு சிறப்பான வீடியோவோட அடுத்த நாளில் நாளைக்கு சந்திப்போம்.